காட்டுன என்ன தலையா போயிருது. இது காசை போட்டு விட்டுன்னு. இந்தா.
கொடுக்காமையே நானும் ஓடிடுவேன். கொஞ்ச நேரம் கம்முன்னு இராண்ணா. ஏன்னா நீங்க நொய் நொயின்னு இருப்பீங்களா?
கடவுள், ஒரு கட்டையை பிடிக்கிற கூட உங்களுக்கு தெம்பு இல்லையா?
தெம்புலியிலேயே அவசரம் கொடுக்க.
நல்லா தான் ஓப்பன் பண்ண.
ஏ பைத்தியமே, மெண்டலு. காலையில தான் அம்மாட்ட சொல்லிட்டு இருந்தா, ஜிப்பு வச்சு நைட்டி எடுக்கணுன்ட்டு. கரெக்டாக வந்துட்டாங்க. அதான் அதுலேயே அது இது நல்லா இருக்கு பாரு.
பிளாக்கா?
ம்.
நல்லா இருக்கு.
ம், சூப்பராக இருக்குல்ல? இதை எடுத்துக்கோ.
இது ஒன்று எடுத்துக்கிறேன்.
ம், பாருங்க, எத்தனை நைட்டி எட்டு வந்துட்டா பாருங்க. ஒன்றோ ரெண்டோ எடுத்துக்கணும்னு சொன்ன வாரத்துக்கு எடுத்தா நாலு நைட்டி.
ஒன்றா ரெண்டானா இது கூட சேர்த்து ரெண்டு.
அது குவாலிட்டி.
ஆமா, நல்ல குவாலிட்டியான நைட்டி பாருங்க. பிளாக் கலரு, அப்புறம் நேவி கலரு, அப்புறம் இது கனகாம்பர கலர், ப்ரௌன் கலர், எல்லாமே டார்க் கலர் இருக்கும். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
நாளையுமே நான் தான் எடுத்து கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். கலர் நான் தான் சூஸிங் பண்ணேன். எப்படி இருக்குன்னு பாருங்க. ப்ரௌன் நல்லா காட்டுறி. ரெட்டு.
நேவி.
நேவி. இப்போ நான் போட்டிருக்கிற சட்டை கலரில் நேவி.
ஆமா.
ம், அப்புறம் ரெண்டு பாவாடை எடுத்தாங்க. அது ஒரு 250.
ஆமாங்க.
எனக்குன்னு நான் எடுத்துட்டேன் பார்த்தீங்களா? இதுதான் எடுத்துட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். தலைவாணி உறை.
எனக்குன்னு எடுத்துக்கிட்டது.
எனக்குன்னு எடுத்து தலைவாணி உறை மூணு உறை வாங்கினேன்.
ஆமாங்க. உங்களுக்கு நீங்க தான் இப்போ லுங்கி கட்டுறதுல இந்த மாதிரி வேஷ்டி தானே கட்டுறீங்க, அந்த மாதிரி வரல இப்போ எடுத்தாச்சு. பாருங்க, மூணு தலகாணி உறை.
ஓகே.
இது மூணு சேர்ந்து 100 ரூபா.
ஆமாம். நைட்டுக்கு மட்டன் பிரியாணி செய்யலாமா?
மாவு வாங்கி வச்சிருக்கு, நீங்க என்ன மட்டன் பிரியாணி?
ஆடா, ஆமாம்ல.
உங்க மைண்ட் என்னதான் மைண்டோ.
சரி, மாவுக்கு என்ன பண்ணுறது?
தக்காளி கத்திரிக்காய் தான் எப்பவும் கடைவோம்.
கழுதை கெட்டா குட்டிச்சவரு.
அதுதானே மாமா, வேற எது செஞ்சாலும் நீங்க ஒழுங்கா சாப்பிட்றதும் கிடையாது.
தொலை, இதையே சாப்பிட்டு சாப்பிட்டு காலம் ஃபுல்லாக போக வேண்டியது.
சரி, இது என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் செய்யறேன். ஆனா நீங்க தக்காளி கத்திரிக்காய் கடைஞ்சா எப்படி சாப்பிடுவீங்களோ அதே மாதிரி சாப்பிடணும்.
இல்லைன்னா இது மாவை வெய்யி, காலையில் எழுந்துச்சி சுட்டு தின்னுக்கலாம்.
சரி.
இப்போ மட்டன் இருக்குதான்னு பாட்டு வரேன். கால் கிலோ, கால் கிலோ மட்டும் வாங்கிட்டு வரேன். பிரியாணி கொஞ்சமாக செஞ்சுக்கலாம்.
சரி மாமா.
ம், சரி. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 2 நாளாக, நேற்று முந்தா நேற்று ஞாயிற்றுக்கிழமை, 3 நாளாக ஆட்டுக்கறி தொங்கிட்டே இருந்தது. இன்னைக்கு வெறும் சிக்கன் மட்டும்தான் இருக்குது. கேட்டால் பிரதோஷங்கிற. அப்படி பிரதோஷம்னா இது மட்டும் அப்புறம் என்ன வெஜ்ஜா கேட்குறேன் நான்.
பிரதோஷத்துல வெஜிடேரியன்.
இது என்னது வெஜ்ஜா? இது கறி தானே. அப்பயே ஆட்டுக்கறி வெட்டல. முடிஞ்சுதா? பின்னாடி பாருங்க, பூரா ஆட்டுக்கால் தலை இருக்குது. இதெல்லாம் என்ன பண்ணுவீங்க? சூப்புக்கு கடைக்கு கொடுத்துருவீங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மட்டன் கறி, மட்டன் இந்த பிரியாணி செய்யலான்னு பார்த்தேன், முடியாமல் போச்சு. சரி, பிரதோஷம் அன்னைக்கு நாமளும் விரதம் இருந்துக்கலாம். நாளைக்கு பார்க்க, நாளைக்கு இருக்குங்களா? நாளைக்கு காலையில் செஞ்சிருவோம் பிரியாணி. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வேறு இந்த கடையில் வந்து நம்ம கறி இருந்துச்சு, வாங்கியாச்சு. பிரதோஷம் மாதிரி 6 மணி தாண்டிட்டு பிரதோஷம் எல்லாம் போக வேண்டியதான்.
பண்ணு, என்ன பண்ணி நீ காசு போட்டு விடுறதா?
உங்களுக்கெல்லாம் நான் உங்களெல்லாம் காட்டவே இல்லை.
காட்டுன என்ன தலையா போயிருது, இது காசை போட்டு விடுன்னு. இந்தா.
கொடுக்காமயே நானும் ஓடிடுவேன். கொஞ்ச நேரம் கம்முன்னு இராண்ணா. ஏன்னா நீங்க நொய் நொயின்னு இருப்பீங்களாட்டுக்குது.
பரவாயில்ல, அதை பத்தி என்ன கேட்டா.
நான் உங்களை காட்டவே இல்லை.
அடுத்தவன் பார்த்தா நம்மளை வச்சு தப்பா நினைச்சுக்குவாங்க. இங்க போட்டா வந்து சொல்லிட்டாங்க, அப்புறம் கறி கட்டாங்க, அதுக்கு சொல்றேன்.
எடுக்கவே இல்லையே நானு.
நீ எடுக்கவே வேண்டாம், இந்தா.
நான் vlog எடுத்துட்டு இருக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், கறி எடுத்துட்டு வந்தாச்சு. சும்மா ஒரு 1/4 கிலோ மட்டும் எடுத்துட்டு வந்தாச்சு. பாருங்க, காயத்ரிக்கு வந்து 1 லிட்டர் பால். இந்த காயத்ரியை வந்துட்டா. எங்க புழுவா? அது கம்பளி புழு விடி, அது ஒன்றும் பண்ணாது விடு. நீ இங்கே பாரு. புதினா தழை.
பிரியாணிக்கு தேவையானதெல்லாம்.
புதினா தழை ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
அதெல்லாம் செமையா இருக்குதுல.
அதை விட கீரைக்காரருக்கு வாங்கிட்டு வந்தேன்.
சரி, சரிங்க.
வாங்கிட்டு வந்தாச்சு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ vlog எடுத்துருக்கும்போது துண்டு போடு ஃபஸ்ட்டு, அது வேறு பிரச்சனை.
அப்படியே போட்டு வந்தேன்.
போட்டியா? துண்டு போட சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க, கேட்கவே மாட்டேங்கிறேன்.
இனிமே துண்டோடயே இருக்கு.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது தேவையான பிரியாணி இது வந்து நான் அரைச்சே செய்வேன். சரி, நைட்டுக்கு அவசரத்துக்கு கொஞ்சமாக போட்டுக்கலாம். பாருங்க, பிரியாணி மசாலா வாங்கிட்டு வந்துட்டேன்.
செட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி.
கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுவும் கடையில் வாங்க வேணாம்னு சொல்லுவீங்க. அவசரத்துக்கு கொஞ்சமாக தக்காளியெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு.
ரெண்டு பாக்கெட். அவ்வளோதான்.
இப்போ vlog எடுத்துகிட்டு இருக்கும்போது அந்த அவர் பேசியிருப்பாருன்னு பார்த்துருப்பீங்க, வீடியோ கட் பண்ணு கட் பண்ணு. அந்த ஆளுக்கு என்ன கோபம்னா, ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி போய், 2-3 மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன், 4-5 மாதமே இருக்கும். அப்போ ஒரு நாள் போய் 200 ரூவாய்க்கு கறி கொடுங்கன்னு, அதுக்கு மேலே கீழேயும் பார்த்தா அப்படி. இப்போ நீங்கள் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கிலோ 800 ரூவாய்க்கு விற்கிது, 800 ரூவாய்க்கு விற்கிது. இப்போ ஒரு ஆளுக்குன்னா 200 ரூவா 1/4 கிலோ தான் நான் சாப்பிட முடியும். 1/4 கிலோ வாங்காமல் நான் அரை கிலோ வாங்க முடியும். அதுக்கே அந்த ஆளுக்கு முகம் சுளிச்சு போச்சு. அப்புறம் வந்துட்டு இது வேற கத்திட்டே இருக்குது. கொஞ்ச நேரம் கம்முனு இரு. நான் இருக்கிற டென்ஷன் பார்த்தா அது இது ஒரு வக்கா கியா கியான்ட்டு.
சரி விடுங்க.
அப்புறம் வந்துட்டு 1/4 கிலோ வெட்டும் போது தத்துச்சோடு பீஸு வெட்டினேன். அப்படி சின்ன சின்னதாக வெட்டுங்க நான் அப்படின்னு சொன்னதுக்கு, சின்ன சின்னதாக வெட்ட முடியாதுன்னு அப்படி நான் கறி வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இன்றைக்கே நான் எடுத்துருந்தேன் ஒரு கடை, அங்கே தான் எப்பவுமே ரெகுலராக எடுப்பேன். அந்த கடையில் வந்து இல்லாதனால இப்போ அங்கே எடுக்கோன்ட்டு நான் போகலைங்க, பால் வாங்குறதுக்கு போனேன். பால் வாங்குற கடைக்கு ஆப்போசிட்டில் தான் அந்த கடை இருந்துச்சு. சரி பார்த்தா கறி இருந்துச்சு. சரி ஓகே, காயத்ரிக்கு மட்டன் செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். சரின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கு தான் அந்த ஆளுக்கு அவ்வளோ கோவம். வேறு ஒன்றும் இல்லை. சரி, இதெல்லாம் இருக்கிறது தானே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி சமைச்சு வீடியோ போடலாம். பிரியாணியா என்னன்னு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு அரிசி தனியாக பிரியாணிக்குனே வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இது ஃபோட்டோ ஷோ பண்ணுறேன் பாருங்க. இது வந்து சீரக சம்பா அரிசி. போன டைம் நான் வீடியோ போட்டதுக்கு இது சீரக சம்பா கிடையாது, பாஸ்மதி ரைஸ்னு கிண்டல் பண்ணாங்க. பாருங்கள், ஒரிஜினல் சீரக சம்பா. இதுதான் பிரியாணி சூப்பராக இருக்கும். குட்டை குட்டையாக இருக்கும் அரிசி. பாஸ்மதி ரைஸ் வந்து நீள நீளமாக இருக்கும், இது குட்டை குட்டையாக இருக்கும். இதில் தான் இன்றைக்கி பிரியாணி செய்ய போகிறோம்.
மாமா, என்ன டொமேர்னு சத்தம் கேட்டுச்சு, என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
வெங்காயம் எல்லாம் தொளிச்சு இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் வச்சு இந்த கட்டை மேலே வச்சு இப்படி எடுத்தனா எல்லாம் கமுந்துருச்சு.
சரி, அட பாவி, எங்க வரும் செவுரு பூரா.
எல்லாம் கீழே விட்டு வெங்காயமெல்லாம் சிந்தி தக்காளியெல்லாம் சிந்தி போச்சு.
ஆ ம் கடவுள், ஒரு கட்டையை பிடிக்கிற கூட உங்களுக்கு தெம்பு இல்லையா? இப்போ ஆ
தெம்புலி இல்லடியே, எல்லாம் ஒரே முட்டை இப்படி வச்சு வெங்காயமெல்லாம் வச்சு இது வச்சு இப்படி எடுத்து தூக்குனேன்.
ஆ
இப்படி ஒத்த கையில் தூக்குன்னு டமுக்குன்னு இப்படி கமுந்துருச்சு. ஒத்த கையில் தூக்குன்னு இப்படி சாஞ்சிருச்சு கீழே.
அப்படியுமா அசால்ட்டாக இது பண்ணுவீங்க? கடவுளே, இப்போ ஒரு வேலைக்கு ரெண்டு வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க.
சரி நான் செஞ்சிடும் போகும்போது பையன் போய் பாரு போ.
சரி பார்த்து செய்யுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நைட்டே அப்லோட் பண்ணலான்னு பார்த்தேன், வீடியோ முடியல. எல்லாமே செஞ்சு எடுத்து கீழே கொட்டிட்டேன். மறுபடி பழையபடி ஆரம்பித்து செய்கிறதுக்குள்ளே ஒரு வழி ஆயிர மாட்டேங்குது. நான் நாளைக்கு காலையில் அவங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா அவசர அவசரமாக செஞ்சோம்னு ஒரு மாதிரி இருக்கும், பிரியாணி நல்லா வராது. இப்போ என் டேஸ்ட்டில் எப்படி பிரியாணி செய்கிறேன்னு பார்க்கலாம். சிம்பிளாக செய்வேன், பார்க்கலாங்களா? ரூபா பாக்கெட் ரெண்டு நெய் பாக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கு. இதை ஊற்ற போகிறதுக்குள்ளே இதுவும் கல்லெண்ணையும் மிக்ஸ் பண்ணி ஊற்றிக்கலாம், சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், 2 ஏலக்காய், 4 பட்டை, 2 பட்டை, 3 கிராம்பு போட்டுட்டு இப்போ அப்படியே பெரிய வெங்காயத்தை உள்ளே கொட்டிக்கலாம். பெரிய வெங்காயம் வந்து நல்லா கலர் மாறின மாதிரி இது பண்ணணும் நீங்கள், அதுதான் மேட்ரு பிரியாணியில். அதுவும் கொஞ்சம் நல்லா வணங்கிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ஒரு ஒரே ஒரு பிரிஞ்சி இலையை அப்படியே ரெண்டாக கட் பண்ணி போட்டுவிட்டேன் நான். காக்கிலாக்கு தான் நான் செய்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கருகிற மாதிரி ஸ்டேஜ் ஆனால் என்ன பண்ணணும், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு பாருங்கள், அதை கொட்டிடணும். கொட்டிட்டோமா? இப்போ 10 செகண்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து கொத்தமல்லி தழை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புதினா தழை கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கொட்டிக்கணும். அதை ஒரு 20 செகண்ட் 30 செகண்டு வதக்குட்டுருவோம். ஐயோ, இப்போ தான் வீடியோ ஆன் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பைட் தயிர் கொட்டியிருக்கேன் உள்ளே, இப்போ தான் கொட்டினேன். ஒரு 10 செகண்டு கொதிக்க விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தயிரெல்லாம் ஓரளவுக்கு காணாமல் போயிடுச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம தக்காளி கொட்டிக்கலாம். தக்காளி போட்டுட்டு இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு, நான் ஓரளவுக்கு கணிச்சு குத்து மதிப்பு போடுவேன், கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இவ்வளோ உப்பு போடுறேன். இது வந்து ஒரு 2 நிமிஷத்துலேருந்து ஒரு 3 நிமிஷம் சிம்மில் வச்சு வேக விட்ருங்க. நம்ம மட்டன் போட்டாச்சு. இப்போது கொஞ்சம் ஒரு ஹை ஃப்ளேமில் ஒரு நிமிஷம், அதாவது ஒரு 30 செகண்ட் மட்டும் ஹை ஃப்ளேமில் வைங்க, தண்ணி வரும்.
தண்ணி வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். கொஞ்ச நேரம் ஒரு நிமிஷம் மட்டும் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு பாருங்கள். பிரியாணி மசாலா கொஞ்சம், மிளகா பொடி கொஞ்சம் போட்டு ஒரு கிண்டு கிண்டி என்ன பண்ணுறீங்க, சிம்மில் வச்சு மூடி வச்சுருங்க. இல்லைண்ணா மூடி வச்சுருங்க, அதான் நல்லது. ஒரு கிண்டு கிளறி கிளறி ஆச்சுங்களா. இப்போ நம்ம குக்கர் மூடியை இப்படி திருப்பி இப்படி வச்சுருங்க, சிம்மில் வச்சுருங்க. ஒரு 3 நிமிஷம், ஒரு 5 நிமிஷம், சரிங்களா? இப்படி வச்சுருங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து தண்ணி விடுன்னு பார்த்தேன். நான் மட்டன்லேயே சுத்தமாக தண்ணி வடிச்சதுனால தண்ணியே வரல. இப்போ நான் அந்த சின்ன டம்ளர் இல்லைங்க பாருங்கள், சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். ஃப்ரெண்ட்ஸ் போதும், அந்த டம்ளர் தண்ணியே போதும். நான் வேறு தண்ணி ஊற்றலை. அந்த சின்ன டம்ளர் ஒரு தண்ணி ஊற்றுனதோட சரி, ஹை ஃப்ளேமில் வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம அரிசியை உள்ளே கொட்டிக்கலாம் நம்ம. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், பாஸ்மதி ரைஸ் இந்த ஒரு கப்பில் ஒரு கப்பு அரிசி போட்டேன் நான். அதை அப்படியே உள்ளே கொட்டிக்கலாம் நம்ம. உள்ளே கொட்டிட்டு சிம்மில் வச்சுட்டு நம்ம ஒரு கிளறி ஃபுல்லாக கிளறி விட்டுக்கலாம். இதில் வந்து 2 கப் தண்ணி ஊற்றியாச்சு. பாஸ்மதி ரைஸ் இல்லை, இது வந்து சீரக சம்பா, நான் மாற்றி சொல்லிட்டேன், சாரி. தண்ணி ஊற்றியாச்சு. இது நல்லா கொதி வரட்டும் பாருங்க. இன்னும் அரிசி உள்ளே இருக்குது, எடுத்துக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த நல்லா கொதிக்கிற டைமில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. நான் செக் பண்ணிட்டேன், கரெக்டாக இருக்குது உப்பு காரமெல்லாம். கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். அப்படியே குக்கரை போட்டு மூடி வச்சிட வேண்டியது தான். மூடியாச்சு. 3 விசில் விடுங்க. கரெக்டாக 3 விசில் விட்டு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, விசில் அடங்குறக்குள்ளேயே வந்து உடனே சாப்பிட்டே ஆகணுன்ட்டு.
ஆமாம், பசிக்குது மாமா.
சரி, ஓப்பன் பண்ணு.
கரெக்டாக அங்கேம்மா.
விசில் நல்லா தூக்கி இந்த பக்கம், இந்த பக்கம் தள்ளு. அட நல்லா இதையும் நல்லா ஓப்பன் பண்ணுறியே. ஐயோ அவசரம் கொடுக்க. எப்படி ஸ்கிரிப்டியா?
சூப்பராக இருக்கு, சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குங்க.
நல்லா நிறைய போடு.
ம்.
பரவாயில்ல. பாத்தியா சிந்தலா வரும் மேலே இங்கேயும்
பீஸ் வந்துருச்சு. ஆட
பார். சரி ஊர் போயிட்டு தொலை விடு. ஏன்னு தெரில உனக்கு இன்னைக்கு என்ன ஆச்சுன்னு தெரில. குக்கரை பாதி மூடி ஓப்பன் பண்ண தெரிய மாட்டேங்குது. திட்டுற ஒரு நாளைக்கு திட்டு வாங்கலைன்னா காயத்ரிக்கு வந்து என்கிட்ட வந்து நல்லா இருக்காதுங்க.
சூப்பராக இருக்கு.
அவளுக்கு ஏதாவது ஒன்று பண்ணி என்கிட்ட திட்டு வாங்கிடுவோன்னு காலையிலேருந்து நல்லா பொழுது போயிடுச்சேன்னு நினச்சேன்.
நினச்சிங்களா? அதனால தான்.
ஆஹா சரி பார்த்து. ஆனால் நான் வந்து பிரியாணிக்கு எப்பவுமே நானே அரைச்சி தான் போடுவேன்.
ம்.
வறுத்து அரைச்சி போடுவேன். இன்றைக்கி ரெடிமேட்லேயே பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு தெரில. சாப்பிட்டு போட்டு உண்மை சொல்ல, நல்லா இருந்தால் நல்லா இருந்துன்னு சொல்லு, நல்லா இல்லைன்னு நல்லா இல்லைன்னு சொல்லிடு.
நல்லா இருக்கு மாமா, நிஜமாவே சூப்பராக இருக்குது.
நிஜமாக சூப்பராக இருக்குதா?
நிஜமாக இருக்குது. நீங்கள் வேணா வாங்கி பாருங்க.
காயத்ரிலேருந்து எனக்கு ஊட்டி விட போகிறாங்க.
ம்.
எப்படி? செமையா இருக்குதுல?
உண்மையிலேயே நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரா இருக்குது. பா, வேற லெவல் தான். உண்மையிலேயே ஹை கிளாஸ் பிரியாணி 2000 ரூபாய்க்கு அன்னைக்கு சாப்பிட்டோம்ல, இந்த 2000 பிரியாணியே மிஞ்சிருச்சு.
ஆமா. மிஞ்சிடுச்சு.
உண்மையிலேயே இந்த மாதிரி நீங்க இது சிம்பிளா செஞ்சிடலாம் நம்ம. இதே வந்து நான் வந்து ரெடிமேடாக செய்வேன். அப்படி செஞ்சால் லேட் ஆகும். நான் இது புதிதாக செஞ்சுட்டேன்.
ஆமா, உண்மையாலுமே பிரியாணி வேற லெவல் டேஸ்ட்ல இருக்குங்க.
பா, சின்ன வெங்காயம் தொளிக்கல. சின்ன வெங்காயம் தொளிச்சா லேட் ஆகும். பெரிய வெங்காயம் தான் போட்டேன். தக்காளி ரெண்டு. ரெடிமேடாக வாங்கிட்டு வந்தது எல்லாமே.
ஆமா.
5 ரூபா பாக்கெட் பிரியாணி பாக்கெட், அந்த மாதம் அந்த பிரிஞ்சி இலை இதெல்லாம் பாக்கெட்டு, பிரியாணி பாக்கெட்டு, அப்புறம் வந்து மிளகாத்தூள், இவ்வளோதான் போட்டேன். தயிர்.
ஆ.
நீ சாப்பிட்டாங்க, எனக்கே ஊட்டி விட்டுருக்க.
போட்டு.
உண்மையிலே வேற லெவல் இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க.
ஆமா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
சொல்லுங்க. Bye friends.
Good night சொல்லல, ஆனால் இந்த வீடியோ நாளைக்கு தான் வரும். குட் ஆஃப்டர்நூன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க.
கண்டிப்பா.
இப்போ கூட நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு 100 ரூபாய்க்கு இது மட்டனோ சிக்கனோ வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. சிக்கன் பிரியராக இருந்தால் சிக்கன் வாங்கிட்டு வாங்க, இல்லைன்னா மட்டன் ஒரு 100 ரூபாய்க்கு வந்துட்டு வாங்கிட்டு வந்து செஞ்சு பாருங்க, நல்லாயிருக்கும்.
ஆமா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
Bye friends.
அதே மாதிரி பாஸ்மதி ரைஸ் தான் போடணுங்கிறதுல வீட்டில் இருக்கிற அரிசி வச்சே போட்டு செய்யலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய வேணும்னா சொல்லுங்கள், செஞ்சு போட்டுருவோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.
Bye friends.